சேலம் தலைவாசல் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணிடம் கத்தியை காட்டி மிரட்டி முகமூடி கொள்ளையர்கள் நகை திருட்டில் ஈடுபட்ட சம்பவம் கதிகலங்க வைத்திருக்கிறது. வீடு மாறி தவறாக வந்துவிட்டோம், மன்னித்து விடுங்கள் என்று கூறி பெண்ணை அலறவிட்ட சம்பவத்தில் நடந்தது என்ன?
தனியாக வசித்து வந்த பெண்ணிடம் கத்தியை காட்டி மிரட்டி முகமூடி கொள்ளையர்கள் நகை திருட்டில் ஈடுபட்டுள்ளனர். வீட்டில் இருக்கும் 30 லட்சம் ரூபாய் எங்கே என கேட்டு பெண்ணை மிரட்டிய கொள்ளையர்கள் தவறுதலாக வீடு மாறி திருட வந்துவிட்டோம் என கூறி மன்னிப்பும் கேட்டிருக்கின்றனர்.
அடிச்சுட்டு இன்னும் 30 லட்ச ரூபா பணம் எடுத்துட்டு வந்தியே பேங்க்ல, அந்த பணம் எங்க இருக்குது அப்படின்னு அடிச்சாங்க. நான் பணமே இல்லை, நான் கார் கம்பெனிக்கு கூட்ட வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னதையும் இடம் தெரியாத வந்துட்டோம், சாரி மன்னிச்சுக்குங்க, வெளியில போலீஸ்கிட்டலாம் சொன்னீங்கன்னா உன்னை கொன்னுடுவோம், உயிரோட விட்டுட்டு போறதே பெரிய விஷயம் அப்படின்ட்டு வெளியில நல்லா உள்ள வச்சு லாக் பண்ணிட்டு வெளியில வந்துட்டாங்க சார்.
அப்பாவி பெண்ணை அச்சுறுத்தி கொலை மிரட்டல் விடுத்துச் சென்ற முகமூடி கொள்ளையர்களை காவல்துறையினர் கைது செய்வார்களா? சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள நத்தக்கரை வடக்கு காடு பகுதியில் தனியாக வசித்து வருகிறார் அமராவதி. இவர் அதே பகுதியில் உள்ள தனியார் கார் கம்பெனியில் கூலி வேலை செய்து வருகிறார். நேற்று வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்றவர் கதவை உள்பக்கமாக தாழிட்டுவிட்டு வீட்டில் உறங்கியுள்ளார். பின்னர் இரவு சுமார் 1 மணி அளவில் வீட்டின் கதவை உடைத்துவிட்டு உள்ளே புகுந்த முகமூடி கொள்ளையர்கள் 4 பேர் கொடூரச் செயலில் ஈடுபட்டனர். தனியாக இருந்த அமராவதியை தாக்கிவிட்டு கத்தியை காட்டி மிரட்டி ஓரமாக அமர வைத்தவர்கள் வீட்டில் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 7.5 சவரன் தங்க நகை மற்றும் 25,000 ரூபாய் ரொக்கத்தையும் கொள்ளையடித்துள்ளனர். பின்னர் அமராவதியை மிரட்டியவர்கள் வங்கியில் இருந்து எடுத்து வந்த 30 லட்சம் ரூபாய் பணத்தை கொண்டு வா என மிரட்டி இருக்கின்றனர். அதற்கு அமராவதி, நான் கார் கம்பெனியில் கூலி வேலை செய்கிறேன், என்னிடம் அவ்வளவு பணம் இல்லையே என தெரிவித்திருக்கிறார். அப்போ இது டீச்சர் வீடு இல்லையா என கொள்ளையர்கள் ஷாக் ஆகியிருக்கின்றனர். வீடு மாறி தவறுதலாக உன் வீட்டிற்கு வந்துவிட்டோம் என கூறியவர்கள் அமராவதியிடம் அப்பாவி போல மன்னிப்பு கேட்டுவிட்டு நகை மற்றும் பணத்துடன் தப்பித்துச் சென்றுள்ளனர். போகும்போது போலீசில் சொன்னால் கொலை செய்து விடுவேன் என கூறி செல்போனை பறித்து கொண்டும் வீட்டினுள் உள்ள தனி அறையில் அடைத்து வைத்துவிட்டும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி உள்ளனர். பின்னர் அதிகாலையில் அமராவதியின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்ததோடு வீட்டிலிருந்தும் அவர் வெளியே வராததால் சந்தேகமடைந்த அண்டை வீட்டுக்காரர் குணசேகரன் அந்த அமராவதியின் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அமராவதி வீட்டினுள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது.
அமராவதியை மீட்ட அப்பகுதி மக்கள் தலைவாசல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர்.
அடிச்சுட்டு இன்னும் 30 லட்ச ரூபா பணம் எடுத்துட்டு வந்தியே பேங்க்ல, அந்த பணம் எங்க இருக்குது அப்படின்னு அடிச்சாங்க. நான் பணமே இல்லை, நான் கார் கம்பெனிக்கு கூட்ட வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னதையும், சரி அப்படின்னா நீ கார் கம்பெனிக்கு போறியா, நீ டீச்சர் இல்லையா, நீ படிக்கலையா அப்படின்னு கேட்டு நாங்கள் இடம் தெரியாத வந்துட்டோம், சாரி மன்னிச்சுக்கிங்க, வெளியில போலீஸ்கிட்டலாம் சொன்னீங்கன்னா உன்னை கொன்னுடுவோம், உயிரோட விட்டுட்டு போறதே பெரிய விஷயம் அப்படின்ட்டு வெளியில என்னெல்லாம் உள்ள வச்சு லாக் பண்ணிட்டு வெளியில வந்துட்டாங்க சார்.
சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சம்பவம் குறித்து விசாரணையை தொடங்கினர். கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரித்த போலீசார் முகமூடி கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு இதே பகுதியில் ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் வீட்டிலும் முகமூடி கொள்ளையர்கள் கத்தியை காட்டி மிரட்டி நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்தது குறிப்பிடத்தக்கது.